கல்விங்கிறது அத்தியாவசியம் கிடையாது, அவசியம். தண்ணீர் எப்படி மனிதனுக்கு இன்றியமையாததோ அதே போலதான் கல்வியும். படிக்காத மேதை கர்ம வீரர் காமராஜர் படிக்காத மேதையா இருந்தாலும் கல்விக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து கல்வி எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த கதையை அவங்க கிட்ட சொல்லுது உங்கள் அன்பு தோழி விஜயா. கல்வியும் கல்லாமையும். கவிராஜர் ஜெகவீர பாண்டியனார் ஒரு பெரும் புலவர். கட்டபொம்மன் மரபிலே வந்தவர். மிகவும் சிறந்து விளங்கிய தமிழ் பெருங்கவிஞர். ஒரு நாள் மதுரையிலே நான் அவருடன் பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் சிற்றூரிலிருந்து அவரை பார்க்க ஒருவர் வந்திருந்தார். அவரை கண்டதும் ஜெகவீர பாண்டியனார் என்னோடு பேசுவதை நிறுத்திவிட்டு, வாருங்கள் அமருங்கள், என்ன செய்தி என்று கேட்டார். அதற்கு அவர், ஒன்றுமில்லை, தங்களை பார்க்க வந்தேன் என்றார். பார்த்தாயிற்றே, பின் என்ன செய்தி என்று மறுபடியும் கேட்டார். வந்தவர் அதற்கும் திரும்ப திரும்ப ஒன்றுமில்லை, தங்களை பார்க்க வந்தேன் என்றே சொன்னார். கவிராஜர் சிறிது யோசித்து சற்று பேசி அனுப்ப எண்ணி, தங்களுக்கு குழந்தைகள் உண்டா என்று கேட்டார். இருக்கிறான், ஒரே பையன் என்றார் வந்தவர். என்ன படித்திருக்கிறான் என்று இவர் கேட்க, வந்தவர் எங்கே படித்தான், ஒன்றும் படிக்கவில்லை என்று சொல்ல, கவிஞர் என்ன செய்கிறான் என்று கேட்க, அவர் வீட்டிலே இரண்டு எருமைகள் இருக்கின்றன, அதை மே மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். உடனே கவிராயர் எழுந்து அவரை எழச் செய்து தட்டி கொடுத்து வெளிவாயிற்படி வரை அழைத்து கொண்டு போய் நின்று, இனி யாராவது உங்களுக்கு எத்தனை எருமைகள் என்று கேட்டால் இரண்டு என்று சொல்ல வேண்டாம், மூன்று எருமைகள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அவரை வழி அனுப்பிவிட்டார். கல்லாமையின் இழிவை கவிஞர் உணர்த்தியது காலம் பல கடந்தும் என் உள்ளத்தை விட்டு அகலவில்லை அப்படின்னு இந்த கதையில சொல்றாங்க. அது உண்மைதாங்க. கல்விங்கிறதும் எல்லா ஒரு தொழிலுக்கும் முக்கியமான ஒண்ணு. கல்வி கற்கலைன்னா யாரு வேணாலும் எப்ப வேணாலும் ஏமாத்தலாம். கல்விங்கிறது இருந்துச்சுன்னா அது ஒரு அழியா செல்வம், யாராலையும் திருட முடியாது, அழிக்க முடியாது. நம்ம கிட்ட இருக்கு, கண்டிப்பா நம்மளாலையும் முன்னேற முடியுங்கிற நம்பிக்கை இருக்கும். அதனாலதான் எல்லாருக்கும் கல்விங்கிறது அவசியம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye. கல்விங்கிறது அத்தியாவசியம் கிடையாது, அவசியம். தண்ணீர் எப்படி மனிதனுக்கு இன்றியமையாததோ அதே போலதான் கல்வியும். படிக்காத மேதை கர்ம வீரர் காமராஜர் படிக்காத மேதையா இருந்தாலும் கல்விக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து கல்வி எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த கதையை அவங்க கிட்ட சொல்லுது உங்கள் அன்பு தோழி விஜயா. கல்வியும் கல்லாமையும். கவிராஜர் ஜெகவீர பாண்டியனார் ஒரு பெரும் புலவர். கட்டபொம்மன் மரபிலே வந்தவர். மிகவும் சிறந்து விளங்கிய தமிழ் பெருங்கவிஞர். ஒரு நாள் மதுரையிலே நான் அவருடன் பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் சிற்றூரிலிருந்து அவரை பார்க்க ஒருவர் வந்திருந்தார். அவரை கண்டதும் ஜெகவீர பாண்டியனார் என்னோடு பேசுவதை நிறுத்திவிட்டு, வாருங்கள் அமருங்கள், என்ன செய்தி என்று கேட்டார். அதற்கு அவர், ஒன்றுமில்லை, தங்களை பார்க்க வந்தேன் என்றார். பார்த்தாயிற்றே, பின் என்ன செய்தி என்று மறுபடியும் கேட்டார். வந்தவர் அதற்கும் திரும்ப திரும்ப ஒன்றுமில்லை, தங்களை பார்க்க வந்தேன் என்றே சொன்னார். கவிராஜர் சிறிது யோசித்து சற்று பேசி அனுப்ப எண்ணி, தங்களுக்கு குழந்தைகள் உண்டா என்று கேட்டார். இருக்கிறான், ஒரே பையன் என்றார் வந்தவர். என்ன படித்திருக்கிறான் என்று இவர் கேட்க, வந்தவர் எங்கே படித்தான், ஒன்றும் படிக்கவில்லை என்று சொல்ல, கவிஞர் என்ன செய்கிறான் என்று கேட்க, அவர் வீட்டிலே இரண்டு எருமைகள் இருக்கின்றன, அதை மே மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். உடனே கவிராயர் எழுந்து அவரை எழச் செய்து தட்டி கொடுத்து வெளிவாயிற்படி வரை அழைத்து கொண்டு போய் நின்று, இனி யாராவது உங்களுக்கு எத்தனை எருமைகள் என்று கேட்டால் இரண்டு என்று சொல்ல வேண்டாம், மூன்று எருமைகள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அவரை வழி அனுப்பிவிட்டார்.
கல்லாமையின் இழிவை கவிஞர் உணர்த்தியது காலம் பல கடந்தும் என் உள்ளத்தை விட்டு அகலவில்லை அப்படின்னு இந்த கதையில சொல்றாங்க. அது உண்மைதாங்க. கல்விங்கிறதும் எல்லா ஒரு தொழிலுக்கும் முக்கியமான ஒண்ணு. கல்வி கற்கலைன்னா யாரு வேணாலும் எப்ப வேணாலும் ஏமாத்தலாம். கல்விங்கிறது இருந்துச்சுன்னா அது ஒரு அழியா செல்வம். யாராலையும் திருட முடியாது, அழிக்க முடியாது. நம்ம கிட்ட இருக்கு, கண்டிப்பா நம்மளாலையும் முன்னேற முடியுங்கிற நம்பிக்கை இருக்கும். அதனாலதான் எல்லாருக்கும் கல்விங்கிறது அவசியம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.